வணக்கம், நான் உங்க Dr.Balakumari பேசுறேன். தாங்க முடியாத தலைவலி, மூளையில் கட்டி, ஆனா அந்த பெண் கர்ப்பம் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அதை பத்தி இந்த காணொளியில பார்க்கலாம். இது ஒரு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு பெண், அவங்க அம்மா, கணவர் மூணு பேரும் வந்திருந்தாங்க. டாக்டர், நான் கர்ப்பம் ஆகிறதுக்கு ட்ரை பண்றேன், ஒரு ஜென்ரல் செக்அப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிருந்தது. லவ் மேரேஜ், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து போராட்டத்தோட தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. பையனோட அப்பாவுக்கு அம்மாவுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை. இந்த பெண், அவளோட தங்க, அம்மா மூணு பேரு தான் அந்த பெண்ணோட சைடு. அப்பா இல்ல. நடுத்தர வர்க்கமான குடும்பம். பையனோட அப்பாவுக்கு என்ன பெரிய கவலைன்னா, இப்போ வந்து இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் இவன் பொறுப்பாயிடும், இவன் வந்து ஃபுல்லா சம்பாதிக்கிறதெல்லாம் அவங்களுக்கு தான் செலவு பண்ணுவான் அப்படின்ற கவலை அவருக்கு. அவர் வந்து ஓரளவு வசதியானவர் தான். இந்த பெண் கல்யாணம் ஆன பிறகு அவங்க ஹஸ்பண்ட் வந்து துபாயில வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஒன்னா இருந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவர் துபாய் போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டரை வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. இப்ப ஆறு மாசமா தான் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. இந்த ஆறு மாசத்துல கரு நிக்கல, எல்லாம் நல்லா இருக்கான்னு பாத்துக்கிறதுக்காக வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரின்னு அவங்க எல்லாம் முதல்ல பரீட்சை பண்ணி பார்த்தேன். ஜென்ரலா எல்லாம் நல்லா இருந்தது. சரி, சில டெஸ்ட் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், ஃபோலிக் ஆசிட் மருந்து எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார்ந்து இப்படி எழுதும்போது ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க. நான் நிமிர்ந்து, என்னப்பா ஏதாவது சொல்லணுமா அப்படின்னா, ஒண்ணும் இல்ல டாக்டர் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு அவங்க கணவரை தடுத்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் ஃபோலிக் ஆசிட் எழுதி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் திருப்பி அனுப்பிச்சேன். போகும்போது முதல்ல அந்த பெண் வெளியே போயிட்டாங்க. அடுத்து அவங்க கணவர் வந்து கதவோட ஹேண்டில் இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டு கதவு பாதி திறந்திருக்கு. அந்த பெண்ணுக்கும் கேக்குது, எனக்கும் கேக்குற மாதிரி சொன்னாங்க. டாக்டர், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னாங்க. என்னப்பா சொல்லுங்க. இவளுக்கு வந்து ரொம்ப தலைவலின்னு ஒரு மூணு மாசமா சொல்லிட்டு இருக்கா டாக்டர். நான் வந்து முதல்ல வந்து ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸால ஹெட் ஏக்குன்னு தான் நினைச்சேன். ஏன்னா எங்க அப்பா வேற திருப்பி திருப்பி பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததுனால ஒருவேளை அதனால பிரச்சனையா தலைவலிக்குதா அப்படின்னு நான் யோசிச்சேன். ஆனா வந்து சில சமயத்துல நான் நைட்ல எழுந்து பார்க்கும்போது தலையை புடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கிறா, அழறா, எனக்கு பயமா இருக்கு. யூஸ்வலா வந்து அப்படி வலிக்கு ஈஸியா அழற ஆள் இல்லை இவ. அதனால உண்மையா ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னன்றது எனக்கு பயமா இருக்கு. ஆனா அவ வந்து அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லி நெக்லெக்ட் பண்றா. சொன்னா, அப்பா தயவு செய்து நீங்க அவங்கள உள்ள கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த மாதிரி இந்த பாதி கதவை திறந்துகிட்டு வெளியில போறதுக்கு முன்ன தயங்கி தயங்கி சொல்றாங்கல்ல, அந்த சைனுக்கு டோர் ஹேண்டில் சைன் அப்படின்னு ஒரு மெடிக்கல் டேர்ம் இருக்கு. யூஸ்வலா சில முக்கியமான தகவல்கள் வந்து அந்த நேரத்துல தான் நமக்கு கிடைக்கும். சொல்லாமா வானாமான்னு தயங்கிட்டு இருக்கிறவங்க அது போகும்போது ஐயோ இதை விட்டா நமக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிட்டா என்ன பண்றது அப்படின்ற பயத்துல சொல்லுவாங்க. அதுதான் அந்த டோர் ஹேண்டில் சைன். இதுவும் அந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. உடனே அந்த பொண்ணை உள்ள வரவழைச்சேன். உட்கார்ந்தேன். தலைவலி எவ்வளவு நாளா இருக்கு? தலைவலி மூணு மாசமா இருக்கு டாக்டர். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வலி இருந்திருக்கா? இல்ல. எந்த நேரத்துல தலைவலி வருது? ஏதாவது ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ஆனா வருதா?
தூங்காம இருந்தா வருதா? வெயில்ல போனா வருதா? இல்ல ஏதாவது குறிப்பிட்ட பொருள் சாப்பிட்டா வருதா? அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை டாக்டர். ஆல்மோஸ்ட் நாள் முழுசும் இருக்கு, கான்ஸ்டன்டா இருக்கு. முதல்ல மூணு மாசத்துக்கு முன்னைக்கு இப்ப எப்படி இருக்கு? இப்ப ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு டாக்டர், என்னால தாங்க முடியல. ஆனா வந்து இதுக்கு போய் நான் டெஸ்ட் பண்ணி வேற ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது பயத்துல நான் உங்கள்கிட்ட சொல்லல அப்படின்னு. அம்மா, என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம தெரிஞ்சாதானே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். அதனால கட்டாயம் நீ வந்து ஒரு நியூராலஜிஸ்ட பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நியூராலஜிஸ்ட்க்கு ரெஃபரன்ஸ் லெட்டர் கொடுத்தேன். அவங்க நியூராலஜிஸ்ட்டை போய் பார்த்தாங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன், பிரெயின் ஸ்கேன் எடுத்தாங்க. அதுல மூளையில ஒரு கட்டி, lymphoma ன்னு சொல்லுவோம், நான் ஹாட்ஜ்கின்ஸ் lymphoma அப்படின்ற ஒரு கட்டி இருந்தது. அதுவும் பிரெயின்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். அவங்க நியூராலஜிஸ்ட் என்ன பண்ணாங்க, இதை ஆப்ரேட் பண்ணணும், ஆப்ரேட் பண்ணிட்டு கட்டாயம் ரேடியோ தெரப்பி, chemotherapy ரெண்டும் கொடுக்கணும். இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வீரியமான ஒரு கட்டியா தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னுட்டு நான் என்ன பண்ணேன், அம்மா தயவு செய்து நீ வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணிக்கோ, குழந்தை பெத்துக்கிறத நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். இதுல வந்து சில சமயத்துல நமக்கு நல்ல கியூரும் கிடைக்கும். சில கீமோதெரப்பிலாம் கொடுத்தோம்னா அது வந்து அந்த கரு முட்டைகளையே பாதிக்கும். ஸோ அந்த கீமோதெரப்பிலாம் நம்ம கொடுக்கும்போது குறைஞ்சபட்சம் அந்த chemotherapy முடிஞ்சு ஆறு மாசத்துக்கு கர்ப்பம் ஆகக்கூடாது. நீங்க எல்லாரும் நினைக்கலாம், சரி அந்த பெண்மணி வந்தாங்க, அவங்கள டெஸ்ட் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மூளையில கட்டி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதான்னா, சத்தியமா அப்படி கண்டுபிடிக்க முடியாதுங்க. நீங்க எல்லாம் வந்து நான் டாக்டர் கிட்ட போய் முன்னாடி உட்காந்தா, டாக்டர் எனக்கு என்னன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரிலாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு டயக்னோசிஸ்ங்கிறது ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரி, பேஷண்ட்டு கம்ப்ளைண்ட் சொல்லணும். அந்த கம்ப்ளைண்ட்டை அதுக்கப்புறம் நாங்க எலாபரேட்டா கேட்கணும். அதுக்கப்புறம் ஒரு சஸ்பிஷன் வரும், இதுவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு நம்ம பேஷண்ட்டை பரிசோதனை பண்ணணும், தலையிலிருந்து கால் வரைக்கும். அதுல இந்த சஸ்பிஷன் சரி மோஸ்ட் ப்ராபபிளா இருக்கலாமா இல்லையா, இல்ல வேற என்ன இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற அடுத்த ஸ்டெப் டயக்னோசிஸ் வரும். அதுக்கப்புறம் நம்ம டெஸ்ட் எல்லாம் பண்ணி blood test, scan, M R I scan, X-ray என்ன தேவைப்படுதோ அதை பண்ணணும். அது வந்து மூணாவது ஸ்டெப்பு. நாலாவது ஸ்டெப்பு, இந்த மாதிரி tumor லாம் இருந்தா அதை பயாப்சி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணும்போது தான் நம்மால ஹண்ட்ரட் பர்சன்ட் டயக்னோசிஸ் பண்ண முடியும். டாக்டர் கம்ப்யூட்டரும் இல்லை, ஜோசியரும் இல்லை, கடவுளும் இல்லை. ஓகேவா? டாக்டரும் ஒரு மனிதர். அவர் இந்த மாதிரி விஷயங்கள்ல படிச்சிருக்கிறாங்க. சில சமயத்துல இத்தனை டெஸ்ட் பண்ணியும் கூட அது என்ன வியாதின்னு கண்டுபிடிக்க முடியாமையும் போகிறது உண்டு. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா நீங்க அதை சொல்றது நல்லது. சரி, இந்த பெண்மணி நியூராலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு நான் ஹாட்ஜ்கின்ஸ் lymphoma அப்படின்ற ஒரு கட்டி இருக்கு அப்படின்னு டயக்னோஸ் பண்ணாங்க. உங்களுக்கு பேரை கேட்டாலே வந்து அது என்னன்றதுக்கு ஒரு ஐடியா கூட இல்லை இல்லையா? இப்போ lymphoma அப்படின்னா நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள் இருக்கு. இந்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணும்? நோய் கிருமிகள் வந்தா அதை எதிர்த்து சண்டை போடுறது. வெள்ளை அணுக்கள்லயே ரெண்டு விதமான வெள்ளை அணுக்கள் இருக்கு. ஒன்னு லிம்போசைட்டு, இன்னொன்னு நியூட்ரோஃபில். இந்த லிம்போசைட்டு என்ன பண்ணும்னா, பாக்டீரியா, வைரஸ் இந்த மாதிரிலாம் உள்ள வந்தா அதை கண்டுபிடிச்சி அதை தாக்கி வெளியில தள்ளுறது தான் இந்த லிம்போசைட்டோட வேலை. இப்போ கால்ல அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு புண்ணு வந்ததுன்னா உங்களுக்கு தொடை இடுக்குல நெறி கட்டும். இந்த இடத்துல புண்ணு வச்சுன்னா கழுத்துல நெறி கட்டும். இங்க கையில ஏதாவது புண்ணு வந்துச்சுன்னா அக்குள்ல நெறி கட்டும். இந்த நெறி கட்டுறதுன்னா என்னன்னா, அங்க லிம்ப் நோடுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வைரஸ் வந்து உள்ள போய் அங்க வரும்போது லிம்போசைட்ஸ் எல்லாம் அந்த இடத்துல, அந்த நெறி கட்டுறதுன்னு சொல்றோம் இல்லையா, லிம்ப் நோடு, அங்க பெருகி இந்த பாக்டீரியாவை அழிக்கும். ஓவர் ஒர்க் பண்ணும். அப்ப ஓவர் ஒர்க் பண்ணும்போது தான் அந்த நெறி கட்டுறது ஏற்படுது. மூளையில ஏற்படுறதுங்கிறது வந்து மிகவும் ஒரு ஆபத்தானது. இதுலயுமே வந்து ஒரே மாதிரி கிடையாது எல்லா lymphoma வும். சிலது வந்து ரொம்ப வீரியமானது, சிலது வந்து கொஞ்சம் வீரியம் குறைவா இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி அதை ட்ரீட் பண்ண முடியுமா முடியாதா, கியூரட்டிவ் ட்ரீட்மெண்ட்டா பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்டா அப்படின்றது டிசைட் பண்ணுவாங்க. கியூரட்டிவ் ட்ரீட்மெண்ட்னா இப்போ அந்த கட்டியை எடுத்தோம், ரேடியோ தெரப்பி கொடுத்தோம், chemotherapy கொடுத்தோம்னா அதோட அது ஃபுல்லா கியூர் ஆயிடுறது. பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்னா நம்ம பார்க்கும்போதே அந்த நோய் அட்வான்ஸ்டா இருந்தது, நிறைய பரவி இருந்ததுன்னா அவங்களுக்கு கியூர் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். இந்த பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட்னா என்னன்னா, அந்த நோயை குணப்படுத்துறது முடியாது. ஆனா அந்த நோயால் தாக்கப்பட்டவங்க மீதி இருக்கிற காலம் வரைக்கும் பெரிய அளவுல வலி இல்லாம குறைக்கிறதுக்காக கொடுத்த பாலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட். இந்த பெண்ணுக்கு அப்போதைக்கு மூளையில மட்டும்தான் கட்டி இருந்தது. அதை ஆப்ரேட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரேடியோ தெரப்பி, chemotherapy எல்லாம் கொடுத்தாங்க. இந்த ப்ராசஸே ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு அந்த chemotherapy கொடுத்து ஆறு மாசம் கழிச்சு அவங்க chemotherapy ஆங்காலஜிஸ்ட் கிட்ட இனிமேலுக்கு நீங்க கர்ப்பம் ஆகலாம் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட்டை வாங்கிட்டு என்கிட்ட வந்தாங்க திருப்பி. நான் சொன்னேன், அப்பா உங்களுக்கு மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு, நீங்க இயற்கையா ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு கர்ப்பம் நிக்கும், ஃபோலிக் ஆசிட் மாத்திரை மட்டும்தான் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஃபோலிக் ஆசிட் மாத்திரை எடுத்தாங்க. அடுத்து ஒரு ஆறு மாசத்துலயோ ஒரு வருஷத்துலயோ கர்ப்பம் நின்னுது. கர்ப்பம் எல்லாம் நல்லா வளர்ந்துகிட்டே வந்தது. அஞ்சாம் மாசம் வந்த போது திருப்பி அதே தலைவலி. எல்லாருக்கும் பக்குன்னு ஆயிடுச்சு. ஐயோ என்னடா திருப்பி தலைவலியா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு திருப்பி நியூராலஜிஸ்ட் கிட்ட போனாங்க. திருப்பி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாங்க. pregnancy டைம்ல எம்ஆர்ஐ எடுக்கலாம், எக்ஸ்ரே தான் எடுக்கக்கூடாது, சிடி ஸ்கேன் தான் எடுக்கக்கூடாது. அந்த எம்ஆர்ஐ எடுத்து பார்த்ததுல tumor திருப்பி வந்துருச்சு. திருப்பி அதுவும் ரொம்ப விருலன் tumor ஆ இருக்கு. இப்போ எல்லாருக்கும் என்ன சந்தேகம் வரும்? முதல்ல கொடுத்த ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா கொடுக்கலையோ, அதனாலதான் திருப்பி வந்துச்சா அப்படின்னா கிடையாது. சில டியூமர்ஸை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குணப்படுத்த முடியாது, திருப்பி திருப்பி வரும். திருப்பி திருப்பி வரும்ன்றது யாருக்கு வரும் யாருக்கு வராதுன்னு முன்கூட்டி சொல்ல முடியாது. எப்ப வரும் அப்படிங்கிறதையும் சொல்ல முடியாது. ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து திருப்பி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும். அவர் என்ன பண்ணாரு, நியூராலஜிஸ்ட், அம்மா இப்போ உங்களுக்கு அஞ்சு மாசம்தான் ஆகுது, tumor ரொம்ப விருலண்டா இருக்கு, அதனால நீங்க அபார்ஷன் பண்ணிட்டு அதுக்கு பிறகுதான் நம்ம chemotherapy ரேடியோ தெரப்பி கொடுக்கணும். ஏன்னா நம்ம வெயிட் பண்ணோம்னா tumor கடகடன்னு பரவி சீரியஸ் ஆயிடும். ஆனா கர்ப்பத்தோட ரேடியோ தெரப்பி chemotherapy கொடுக்க முடியாது, அது குழந்தைய பாதிக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காரு. சரின்னு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் மனசு கஷ்டம் தானே, ஏன் இந்த மாதிரி ஒரு சில பேருக்கு மட்டும் சோதனை அப்படிங்கிறது நமக்கு தெரியறதே இல்லைல்ல. அவங்க pregnancy யை கண்டினியூ பண்ணாங்களா இல்ல அபார்ட் பண்ணாங்களா? tumor அப்புறம் என்ன ஆச்சு? அடுத்த தொடரில் பார்ப்போம்.